திருமிகு ஸ்ரீ ராமசாமி அஇஅதிமுக தெற்கொன்றிய செயலாளர் அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக முன்னாள் கபடி வீரரும் முன்னாள்
யாரு பூசாரி? காமிடா, எடுத்து காமி. பூசாரி காமிச்சிட்டா தம்பி. தொண்ணூறு இல்லையா அவன்?
தேங்காய் உடைங்கண்ணே.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. தேங்காய் உடைக்கணும்பா. ஏத்த உடனே அப்புறம் என்னடா பூசாரிங்கிறா?
ம்
சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வருக.
இன்னைய டேவில் குவார்டர் ஃபைனல் விட்டு விட்டவங்களுக்கு சிறப்பு பரிசாக ஒரு கப்பு கொடுத்துருக்காங்க. பூதலூர் யங் டீமு நல்லா விளாண்டாங்க ரெண்டு ரவுண்டுமே. லாஸ்ட் மேட்ச்சில் லாஸ் ஆகிட்டாங்க. இந்த டோர்னமெண்ட்டோட செகண்ட் ப்ரைஸு ராயமுண்டான்பட்டி.
ஹலோ,
இந்த மேட்சோட ஃபைனலிஸ்ட்டு அகரப்பட்டை.
கைதடு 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 கைதடு.
ராசிக் உரிமையாளர் அவர்களுக்கு எங்களுடைய மாமா மச்சனன்
சிறப்பு prize first third third fourth fifth எல்லா ப்ரைஸுக்குமே கொடுத்தவங்க எல்லாத்துக்குமே சிறப்பு பொன்னாடை போது மயில் வைக்கிறாங்க. டோர்னமெண்ட்டுக்கான முதல் உதவி செய்தவங்களுக்கும் சிறப்பு பொன்னாடை போத்தி மயில் வைக்கிறாங்க.
விளையாட்டு போட்டிகளுக்கு உற்சாகப்படுத்தக்கூடியவர்.
டோர்னமெண்ட்டுக்கு உணவு அன்பளித்த நபருக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறாங்க. டோர்னமெண்ட்டுக்கு சிறப்பு சிறப்பு பரிசு அளித்த பத்தாரி அவங்களுக்கு சிறப்பு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கப்படுகிறாங்க.
எங்களுக்கு முதல் பரிசு வழங்கிய புலிகேசி டி திமுக அரசு ஒப்பந்தக்காரர் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக.
இந்த டோர்னமெண்ட்டோட ஃபஸ்ட்டு ப்ரைஸ் போட்டவங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கி பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறாங்க. டோர்னமெண்ட்டுக்கு சிறப்பு பரிசு போட்டவங்களுக்கு பொன்னாடை போட்டு மகிழ்விக்கப்படுது. சிறப்பு பரிசு வழங்கப்பட்டிருக்கிறது. டோர்னமெண்ட்டுக்கு ஃபிஃப்த் ப்ரைஸ் வழங்கிய நபருக்கு பொன்னாடை போட்டு சிறப்பு பரிசு வழங்கியிருக்காங்க. அது டோர்னமெண்ட்டுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய நபருக்கு பொன்னாடை போட்டு சிறப்பு பரிசு வழங்கியிருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்டோட பெஸ்ட் பவுலர் ராயமுண்டான்பட்டி கற்று கோபி. மூணு மூணு நாளாகவே நல்லாவே போட்டாருங்க. சரியான பவுலரு, ஃபேஸும் வேகும் நல்லாவே இருக்கும்.
பிரஜித் காட்டூர் அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. தலைவர் சிங்காரவேலர் உடையர்பட்டி அவர்களுக்கு
இந்த டோர்னமெண்ட்டோட ஃபோர்த்து ப்ரைஸ் வழங்கிய நபருக்கு பொன்னாடை பற்றி சிறப்பு கௌரவிக்கப்படுகிறது. இந்த டோர்னமெண்ட்டோட பெஸ்ட் பேட்ஸ்மேன் பறக்க விட்டாருங்க பவுலர் எல்லாத்தையுமே. சரியான சிக்ஸ் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். இந்த டோர்னமெண்ட்டோட பெஸ்ட்டு ஃபீல்டரு எதிர்பார்க்காத நேரத்துலலாம் முக்கியமான கேட்சை கேட்சை பிடிச்சி கொடுத்தாரு. வின் பண்ணுறதுக்கு காரணம் இவர் தான் இவங்க டீமுக்கு. இந்த டோர்னமெண்ட்டோட ஃபிஃப்த்து ப்ரைஸு மேலே திருவிழாப்பட்டி டேஞ்சர் பாய்ஸு. டோர்னமெண்ட்டோட ஃபோர்த்து ப்ரைஸு காட்டூர். இந்த டோர்னமெண்ட்டோட தேர்டு ப்ரைஸு ஒரு ஒரு டீமில் செம்மி என்ட்ரி ஆகி தேர்டு ப்ரைஸ் ஆடிருக்காங்க ராயமுண்டான்பட்டி. இந்த டோர்னமெண்ட்டோட செகண்ட் ப்ரைஸு Manayeripatti committee. இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் அகரப்பேட்டை. சரியான ஸ்குவாடு இவங்க ஸ்குவாடு. ஃபஸ்ட்டு ப்ரைஸை தட்டி தூக்கியிருக்காங்க டுவெண்ட்டி ஃபைவ் கேவை.